All the students, the committee members, president, vice president, secretary, sir, treasurers, and the backbone of this benevolent, marvelous school, students, teaching, non-teaching staff, and above all, my dear students, today is the Guru Puja celebration. Guru, இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்க டாபிக் என்னன்னா எஜுகேஷன் அண்ட் சொசைட்டியில் ஸ்டூடெண்ட்டோடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, அதில் நம்ம இந்த குரு பூஜாவை எப்படி பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா குரு பூஜைன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுவோம் and we invite something, okay, just we invoke something from out. நம்ம வாழ்க்கையில I am a professor, okay, commerce economics ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ப்ரொஃபஸர், நெட் ஹோல்டர். ஸோ நான் யூஸ்வலி கேள்வி கேட்காம இருக்க மாட்டேன். ஸோ நான் கேள்வி கேட்பேன், உஷாராக கவனிங்க. அப்புறமா எப்படின்னா நீங்கள் கை தூக்கூடாது, நான் சொல்கிறவங்க தான் பதில் சொல்லணும். அதனால அலர்ட்டாக இருங்க, யாரை கேட்பேன்னு தெரியாது. ஸோ நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்ல ஒன்று பார்க்கலாம். ஏ இ ஐ ஓ யூ இந்த வேர்ட்ஸ் கேட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? What is this? Vowels. இந்த வவல்ஸ் வேர்டு எல்லாமே ஒண்ணா சேர்ந்து ஏதாவது ஒரு வேர்டு இருக்கா பார்த்திருக்கீங்களா? வவல்ஸ் வேர்டு எப்பவுமே ஒண்ணா சேராது, பார்த்திருக்கீங்களா? வவல்ஸ் வேர்டு ஒண்ணா சேர்ந்ததுன்னா அது வேர்டாவே நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம், அதை ப்ரொனவுன்ஸே பண்ண முடியாது. ஆனா ஒரு word, there is exemption for one single word in the entire English dictionary which comes all the vowel words A E I O U. And what is that word? Huh? Please be louder, never shy. தப்பு பண்ணாலும் நான் திட்ட போறது இல்ல, ஓகேவா? ரைட்டா சொன்னாலும் ஒரு அப்ரிசியேஷன் தான். அதனால there is no any problem, please raise your voice. Swami Vivekananda சொல்வாரு, be bold and be strong. Okay, so never அப்படியே உட்காரக்கூடாது, சிக்ஸ் தேர்ட்டிக்கு வரக்கூடாது, eight. Okay okay, ah yes, thank you. So what is that word? Exactly, please give a big hand. Education. And this education is the only word A E I O U. ஏன்னா எ- முடியாததையும் முடிச்சு காமிக்கிறது தான் எஜுகேஷன். அவன் பிறப்பால ரொம்ப ஏழையா பிறந்திருப்பான், அவங்க அப்பா அம்மாவுக்கு படிக்கவே தெரியாது, அவனே படிச்சதில்லை ஸ்கூல்ல. ஆனா எஜுகேஷன்றத ஒருத்தனுக்கு கொடுத்துட்டோம்னா அவன் எவ்வளோ ஏழையா இருந்தான், எவ்வளோ கீழே இருந்தான், ஆனா அவன் மேல பெரிய ஆளாயிடுவான். ஏன்னா that makes a impossible person, a insignificant person into a marvelous character. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்துல் கலாம் உங்க எல்லாருக்கும் தெரியும், ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி. ராமநாதபுரம்ல ஏதோ ஒரு தனுஷ்கோடியில பிறந்தாரு, ஒரு குக்கிராமம், யாருக்குமே தெரியாது. But his education makes him the president of India. பாத்தீங்களா?
So education is very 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 important in our life. அதனால தான் திருக்குறள் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒருவன் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்புடையும். Please stand. Please give a big hand. This is what education. படிச்சது பெரிய விஷயம் இல்ல, படிச்சதை ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க. Thank you, thank you very much. ஏழு கல்வி ஒரு நாள் தான் படிச்சோம், ஆனா அது ஏழு ஜென்மத்துக்கு நமக்கு அப்படியே பலன் தரும். எப்படி சுவாமி வரும் அப்படின்னா, நம்ம எதை படிக்கிறோமோ எக்ஸாம்காக படிக்க கூடாது, வாழ்க்கைக்காக படிக்கணும். நான் காலேஜ்ல இருக்கும்போது நிறைய மே- நேரம் பார்த்தீங்கன்னா பசங்க கிட்ட கேட்கறது என்னன்னா, நீ படிச்சுக்க சுவாமிஜி, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னுவான். நான் அடுத்த கேள்வி ஒன்று கேட்பேன், சரிடா டென்த்தில் உன்னுடைய தமிழ் புக்கில் லெவன்த்து போயமா வந்ததே மனப்பாட பகுதி, அதை சொல்டா அப்படின்னுவேன். அப்பதான் தலை சொறிவான். அப்ப இங்க தட்டுவான், இங்க தட்டுவான், இங்க இருக்கு சுவாமி வரல அப்படின்னுவான். அப்ப எக்ஸாமுக்காக நம்ம படிச்சோம்னா அது வராது. படிக்கணும், வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்கணும்னு படிச்சா வாழ்க்கை முழுக்க படிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், வாழ்க்கையிலேயே நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கிற முதல் மூணு பேர் யார் தெரியுமா? யார் சொல்லுங்க? முதல் மூணு பேர் அவங்க தான் நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு. யார் அவங்க? பாத்தீங்களா? உங்க ஸ்கூலுக்கு என்ன கூப்பிடவே கூடாது. ஆக்சுவலி உங்களுக்கே எல்லாமே தெரிஞ்சிருக்கு. மாதா, பிதா, குரு. இந்த நாலாவது தெய்வம்னா தெய்வம்னு ஒரு கேரக்டர் கிடையாது. மாதாவே குரு, பிதாவே குரு. ஓகே, ஏன் எப்படின்னு பார்க்கலாம். மாதா, மாதா எப்படி குருவாவாங்க? நான் யாருன்னா ஒரு கேள்வி கேட்கிறேன். அங்க பாரு, ஒருத்தன் தலையில கை வச்சிருந்தல நெல்லு. இப்போ உன் கையில ஒரு அஞ்சு கிலோ கல்லு கொடுக்குறேன். கொடுத்து கையில வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நாள் அப்படியே கையில வச்சிருக்கணும், டே அண்ட் நைட் வச்சிருக்கணும்னு சொல்றேன். உன்னால முடியுமா? சொல்லு, முடியுமா முடியாதா? ஏன் முடியாதா? முடியாதா? தூக்க முடியாதா? ஏன் ரெண்டு நாள் டே அண்ட் நைட் உன்னால கல்லு வச்சிருக்கணும், வச்சிருக்க முடியுமா? நல்லா யோசிச்சு சொல்லு. யாராலனா முடியுமா? யாராலனா முடியுமா? முடியுமா? முடியாதுல்ல? உட்காந்துரு. ஆனா நம்ம அம்மா வயித்துல இருக்கும்போது பத்து மாசம் ஆறு கேஜி அப்ராக்சிமேட்லி ஆறு கேஜிய நம்மள வயித்துல வச்சிருந்தாங்க. அப்ப அவங்க நம்மளுக்குள்ள விட எவ்வளவு பெரியவங்க. உன்னால ரெண்டு கே அஞ்சு கேஜ ரெண்டு நாள் வச்சிருக்க முடியாது. அவங்க ஆறு கேஜ உன் வயி உன்னால சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, வயிறு எப்ப பார்த்தாலும் வலிக்கும், எப்ப என்ன வலி இருக்கும் தெரியாது. அத்தனையும் அவங்க பொறுத்துக்கிட்டாங்க. எதுக்காக? உங்களை பார்க்கணுன்னதுக்காக தானே. அப்ப அம்மாவை காட்டிலும் ஒரு பெரிய தெய்வம் இந்த உலகத்துல இருக்காங்களா சொல்லுங்க? அப்ப மாதா is our first ஓகேவா? அம்மா, அதனால்தான் தாயிற் சிறந்ததோர் கோவிலும் இல்லை. வேதமும் சொல்லுது மாத்ரு தேவோ பவ. அப்புறமா தான் அப்பாவுக்கே ரெகக்னிஷன், பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. அதுக்கப்புறமா தான் அங்கெல்லாம் வருது. ஃபர்ஸ்ட் சொல்லும் போதே வேதம் என்ன சொல்றது? மாத்ரு தேவோ பவ. அப்ப அம்மா எவ்வளவு பெரியவங்க பாருங்க. இந்த ஒரு எக்ஸாம்பிள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மாவுடைய ஆசீர்வாதம் இருந்தா ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வாழ்க்கை முழுக்க அவங்க சக்சஸ் ஆயிடுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் நான், உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த காலகட்டத்துல நரேந்திர மோடி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஸ்டார்வர்ட்ஸா வேர்ல்டு முழுக்க கலக்கிறாரு. ஆனா அவரை நீங்க நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேஜஸ்ல போய் பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவை போய் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணியிருப்பார். பார்த்திருக்கீங்களா? எப்ப போனாலும் குஜராத்ல உடனே போய் அப்படி அப்படி ஒரு குனி குனிஞ்சு காலை தொட்டிருப்பாரு. ஏன் தொடணும்? அம்மாவுடைய கடாட்சம் அவ்வளோ வேணுமா அப்படின்னா, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சொல்லுவாங்க, தாயாருடைய அனுகிரகம் இல்லாம மோட்சமே கிடையாது அப்படின்வா. அதே போல நார்மலி அம்மாவுடைய அனுகிரகம் இல்லைன்னா எந்த குழந்தையா இருந்தாலும் அவங்களுக்கு மோட்சம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க எல்லாரும் விஜய் டிவி மகாபாரதம் பார்த்திருப்பீங்களா? காந்தாரிக்கு எத்தனை குழந்தைங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அஞ்சு.
கரெக்டா சொல்லணும். எத்தனை ஆண் குழந்தை எத்தனை பெண் குழந்தை கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நூறு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. தப்பானா? ஆ,
நைன் தொண்ணூற்றி ஒம்பது ஆண் குழந்தை ஒரு பெண்.
please give a big hand. தொண்ணூத்தி ஒன்பது ஆண் குழந்தை, ஒரே ஒரு பெண் குழந்தை, துச்சலைன்னு அவளுக்கு பேரு. ஆனா பாண்டுவுக்கு எத்தனை குழந்தைங்க? அஞ்சு. ஓகேவா? அஞ்சு குழந்தை. நீங்க மகாபாரதத்துல இருந்து கத்துக்க வேண்டிய மிகப்பெரிய செய்தி பாருங்க. Vijay T V Mahabharatam, any R B Chowdhury உடைய மகாபாரதம் போய் பாருங்க. ஒவ்வொரு இடத்துலயும் பாண்டவர்கள்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா நேரா போவாங்க, அம்மா கிட்ட போயிட்டு குந்தி தேவி கிட்ட நமஸ்காரம் தாயே அப்படின்னுவா. யசஸ்ரீ பவ, ஆயுஷ்மான் பவ, விஜயீ பவ அப்படின்னுவாங்க. எந்த சீரியல்லனா நீங்க போய் பாருங்க, துரியோதனனோ துசாதனனோ யாருன்னா ஒருத்தர் காந்தாரி கிட்ட போய் நமஸ்காரம் அன்னையேன்னு சொன்னதா சரித்திரமே கிடையாது. ஏன்னா அம்மாவை அவங்க வணங்கல. அப்ப பாருங்க, நூறு பெத்தாலும் அம்மாவை வணங்குனா வேஸ்ட். அஞ்சே அஞ்சு பெத்தாலும் அம்மாவை வணங்குனா வாழ்க்கையில அஞ்சு பேரும் சொர்க்கத்துக்கு போனாங்க. அப்ப மகாபாரதம் நமக்கு சொல்லி கொடுக்கிற பாடம் என்ன?
அம்மா வணங்கணும்.
இதுதான், அம்மாவை வணங்கணும். சோ மாத்ரு தேவோ பவ. இப்ப புரியுறதா? நம்ம வெறும் பர்த்டேக்கு போய் நமஸ்காரம் பண்ணக்கூடாது.
வாழ்க்கையில நீங்க ஆண்கள் குழந்தைங்க காட்டிலும் பெண் குழந்தைங்க எல்லாமே ஈஸியா கத்துப்பாங்க. ஏன்னா அம்மா கூடயே இருப்பாங்க. டைம் மேனேஜ்மெண்ட், எந்த எம்பிஏ ஸ்டடியும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, அம்மா தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. வீட்டுல ஒரு விருந்தாளி வந்துட்டாலா உடனே எப்படி உப்புமா கண்ட கிண்-, கிண்டணும், எப்படி வரவங்களுக்கு பரிமாறணும், டைம்ல எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும்னு அம்மா தான் சொல்லி கொடுப்பாங்க. எக்ஸாமினேஷன்ல கூட பார்த்தோன்னா உன்னை நீ எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி உங்க அம்மா எழுந்து உனக்கு காஃபி போட்டு குழந்தை குடிடான்னுவா. அப்ப அம்மாவுக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணணுமா இல்லையா? நித்தியம் பண்ணணும். அவங்க தான் முதல் குரு. அடுத்தது அப்பா. ஏன்னா அவர் தன்னுடைய ரத்தத்தையே வேர்வையா சிந்தி உங்களுக்காக படிப்புக்காக இந்த நல்ல ஸ்கூல்ல நான் படிக்க முடியாததை என் குழந்தை நல்லா படிக்கணும்னு கூட்டிட்டு வந்து சேர்த்தாரா? உங்களுக்கு தீபாவளிக்கு பொங்கலுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாரு. அவர் என்னைக்குன்னா போட்டுக்கிறாரா? உ-, ஒவ்வொருத்தரும் நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க, உங்க அப்பாவெல்லாம் எத்தனை பேர் பழைய பனியனையே பத்து வருஷம் யூஸ் பண்றவங்க இருக்காங்க. அப்ப அப்பாவை மதிக்கணுமா இல்லையா? தன் அவங்க நினைச்சாங்கன்னா இல்லை இவெல்லாம் நம்மளை காப்பாத்த மாட்டான்னு கம்முன்னு இருக்கலாமே. ஆனா உங்களுக்காக உங்க வாழ்க்கையை தியாகம் பண்றாரே அவர் தானே அப்பா. அந்த அப்பாவை நம்ம நமஸ்காரம் பண்ணணும்ல. சோ மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ. Then third is very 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 important, ஆச்சாரிய தேவோ பவ. ஆச்சாரியன். இப்ப நான் புதுசா ஒரு டேர்ம் யூஸ் பண்ணேன், ஆச்சாரியன். What is that ஆச்சாரியன் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல பியூட்டிஃபுல்லா நிருக்தத்துல சொல்லுவாங்க, ஆச்சினோதி ஆச்சரதி ஸ்வயமேவ ஆச்சரதி தஸ்மாத் யஸ்மாத் ஆச்சாரியவான் பவதி அப்படின்வாங்க. யார் ஒருவர் நீங்க நினைக்கிற மாதிரி உ-, உடனே நேத்து நைட்டு வீட்டுக்கு போனாங்க இன்னைக்கு டீச்சர் ஆயிட்டாங்கன்னு இல்ல, உங்களை மாதிரி அவங்களும் ஒரு காலத்துல tenth, plus one, plus two, college, U G, P G எல்லாம் படிச்சுட்டு தான் இங்க வராங்க. அப்ப உங்களுக்கு தெரியாத நாட்டினஸும் அவங்களுக்கு தெரியும், எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு. இன்னொன்னு, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. அத்தனையும் தியாகம் பண்ணிட்டு ஒவ்வொரு குழந்தைங்களுக்காகவும் இங்க வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்கல்ல, உங்களுக்காக போர்ஷன்ஸ் ரேட் பண்றாங்கல்ல, உங்களுக்காக ஒவ்வொரு முறையும் யாருன்னா ஒரு டல் ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம்னா இல்ல என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஹோம்ஒர்க்லாம் கொடுக்குறாங்களா? உங்களுக்கு ஏய் இந்த ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா, இந்த பாடம் படிச்சா, இதெல்லாம் எக்ஸாமுக்கு முக்கியம்னு எவ்வளவு அரவணைக்கிறாங்க. அப்ப அவங்கள நம்ம வணங்கணுமா வேண்டாமா? I'm not hearing. சத்தமே கேட்கலையே. ஆ, ஸோ வணங்கணுமா இல்லையா? அவங்க தான் ஆச்சாரியான். அதனாலதான் ராமானுஜரை சொல்லும் போது ராமானுஜாச்சாரியார்னுவாங்க, சங்கரரை சொல்லும் போது சங்கராச்சாரியார்னு சொல்றோம். ஏன்னா they also once upon a time student. Once if you became a student, then you will become a teacher. Swami Vivekananda சொல்றார், ஃபர்ஸ்ட் கீழ்ப்படிய கற்றுக்கொள், தென் ஆணையிடுவதற்கு நீயே தயாராகி விடுவாய்.
First you have to apologize. First ஏதாவது ஒண்ணு பண்றோமா, நமக்கு தெரிஞ்சதே பண்ணாலும் தெரியாது பண்ணாலும் கேட்டு பண்ணணும். இல்ல எனக்கு தெரியும் கர்வத்தால பண்ணக்கூடாது. ஆனா ஆச்சாரியனுடைய அனுகிரகம் இல்லாம யாருன்னா ஒண்ணு பண்ணா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வித்தை பலிக்காது. இது வேதமே சொல்றது. சா வித்யா யா வித்யா விமுச்சதே. எந்த வித்யை ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தினால் செய்யப்படுகிறதோ அது கண்டிப்பாக பலிக்கும். எது குரு கிருபா இல்லாம அகங்காரத்தில் செய்கின்றோமோ அது நமக்கு பலிக்காது. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் மகாபாரதத்துல இருந்து சொல்லலாம். யார் சொல்லுங்க பார்க்கலாம்? Kannan first example. குருவோடைய அனுகிரகம் வாங்கல அவன், பரசுராமர் கிட்ட அனுகிரகம் வாங்கல. அதனாலதான் அவர் ஒரு சாபம் விடுறாரு, நீ என்னைக்கு இதை பிரயோகம் பண்ணணும்னு நினைக்கிறியோ அன்னைக்கு அந்த அஸ்திரங்கள் ஞானம்லாம் உனக்கு போயிடும்னு சொல்லிடுறாரு. அப்ப பாருங்கோ, கற்றதனால் ஆய பயன் என் கொள் பாலறிவான் தொழால் எனின். தொழால்னா என்ன? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தொழாமல் நீ இருந்து விட்டால் உன் ஆச்சாரியனை நீ கற்றதனால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. ரெண்டாவது ஆளு கர்ணன் சொன்னா, ரெண்டாவது ஆளு ஏகலைவன். குருவை வரிச்சுட்டான், குருவை மனசார நினைச்சுட்டான். ஆனா குரு கிட்ட பர்மிஷன் கேட்கல. குரு பர்மிஷன் இல்லாம வித்தியை கத்துட்டான். அதனால அவர் என்ன பண்ணிட்டான், தான் கத்துண்டான் வித்திய, ஆனா அது பலன் இல்லாம போயிடுது. ஸோ எப்பவுமே கதை தானே சுவாமி, இதுல என்ன இருக்குன்னு கேட்கறத காட்டிலும் அந்த கதையில என்ன தாத்பரியம் இருக்குன்னு அதை புரிஞ்சுட்டோம்னா அதுதான் வாழ்க்கைக்கு செய்தி. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கதை சும்மா அப்படி கேட்டுட்டு போறோம் இல்ல, அதுல என்ன பிலாசபி இருக்கு and what makes me to read that and what way it has going to change me, that gives the fulfillment in our life. இப்படி நம்ம கத்துட்டோம்னா வாழ்க்கை முழுக்க நமக்கு மாதாவும் சொல்லி கொடுக்குறாங்க, பிதாவும் சொல்லி கொடுக்குறாங்க, குருவும் சொல்லி கொடுக்குறாங்க, உன்னை சேர்ந்த நண்பர்களும் சொல்லி கொடுக்குறாங்க, உன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய பட்சியிலேருந்து மழையிலிருந்து தாவரங்கள்லேருந்து உனக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கு. ஒரு பூ, ஒரு செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க, காலையில பூக்குதா, அதுக்கு நல்லா தெரியும் ஈவினிங்ல அது டல்லாயிட போகுது, சூரியன் வந்தா சந்திரன் வந்தா கண்டிப்பா டல் ஆயிடும்னு. ஆனா அதுக்கு என்னது அப்படியேவா இருக்கும், என்ன பண்ணும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்ம தேர்ட்டி டிகிரியில் இருக்கோமா, நைன்டி டிகிரிக்கு வரணும்ல, நம்ம என்ன பண்றோம், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தேர்ட்டிக்கு வந்துடுறோம். ஆனா செம்பருத்தி அதுக்காக இல்ல எப்படியா இருந்தாலும் இவர் பேசிக்கிட்டே தான் இருப்பாருன்னு தேர்ட்டிக்கு வருதா, நைன்டில தானே நிக்குது. அதே மாதிரி லைஃப்ல அந்த டீச்சர் கிட்ட இருந்தும் நம்ம என்ன கத்துக்கணும், இந்த சொசைட்டில இருந்தும் என்ன கத்துக்கணும் அப்படின்னு நம்ம கத்துண்டே இருக்கணும். நெக்ஸ்ட், இந்த எஜுகேஷன்ல நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா பிரச்சனை? நீங்க நிறைய சொல்லிக்கிட்டே போறீங்க, இதே மாதிரிதான் கிளாஸ்லயும் நடந்துட்டே இருக்கு. ஆனா எப்படி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது? This is the main way. ஏன்னா ஞாபகம் நம்மளால வச்சிருக்க முடியாதுல்ல எல்லாருக்கும். அண்ட் எஸ்பெஷலி இந்த age, plus one age, plus two age, college டைம்லலாம் என்னன்னா பெரிய பிரச்சனை, டிஸ்ட்ராக்ஷன் நிறைய வந்துகிட்டே இருக்கும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும்போது நம்ம மைண்ட் இப்பதான் க்ரோயிங் டைமே, ஆனா அப்பதான் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வருது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு அதுக்கு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்தா உங்களுக்கு தெரியும். நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், நீங்க தான் பதில் சொல்லணும். ரெண்டு பீரோ நான் வாங்கி கொடுக்குறேன் உங்க ஸ்கூலுக்கு. நான் கொடுக்க போறது இல்லைம்மா, சும்மா சொல்றேன். ரெண்டு பீரோ வாங்கி கொடுக்க போறேன். ஓகே, ஒரு பீரோவுடைய பூட்டி அதோடைய சாவியை இந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டேன். ஓகேவா? பத்து வருஷம் கழிச்சு தான் நீ திறக்கணும்னு சொல்றேன். இன்னொரு பீரோவை என்ன பண்றேன், பூட்டி அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு டெய்லி நீ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோமா அப்படின்றேன். பத்து வருஷம் கழிச்சு நான் திரும்ப வரேன். ஓகே, இப்போ எந்த பீரோவை ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ண முடியும்? எந்த பீரோவை? அவங்க பீரோ ஓப்பன் பண்ண முடியுமா? பத்து வருஷம் ஓப்பனே பண்ணல, அந்த பீரோ ஓப்பன் பண்ண முடியுமா? இல்ல டெய்லி ஓப்பன் பண்றவன் இந்த பீரோ ஓப்பன் பண்ண முடியுமா?
டெய்லி யூஸ் யூஸ் பண்ண முடியாது.
யார் சொல்ல முடியும்? கரெக்டா எழுந்து டபால்னு சொல்லணும். யூஸ் பண்ண முடியும். Please give a big hand. Use பண்ண பீரோவை தான் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம நாலேஜும் யூஸ் பண்ண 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 தான் யூஸ் பண்ண முடியும். யூஸ் பண்ணாம அப்படியே வச்சிருந்தா என்ன ஆகும்? Too much rest is rust. ரொம்ப அப்படியே வச்சிருந்தா ரஸ்ட்னா என்ன தெரியுமா? துரு பிடிக்கிறது.
துருப்பிக்கிறது.
துரு பிடிச்சிருக்கும். ஓப்பன் பண்ணுவோம். சார் இல்ல சார், நீங்க வெல்டரை வச்சு உடைச்சிடுங்க, ஏன்னா அதை ஓப்பன் பண்ண முடியாதுன்னு. அதே மாதிரி தான் நம்ம பிரெயினும். கடவுள் ஆயிரம் மெகா டெராபெட்டுக்கு மேல நம்ம மூளையை கொடுத்துருக்கான். டெய்லி நம்ம யூஸ் பண்ணோம்னா ஈஸியா யூஸ் பண்ண முடியும். இதை வேதவியாசர் புரிஞ்சின்றார். பிரம்மசூத்திரத்துல ஒரு சூத்திரம் இருக்கு, ஆவர்த்தி அசகிருத உபதேசாத் அப்படின்னு. இந்த சூத்திரத்தை நானு பிரம்மச்சாரிங்களுக்கு கிளாஸ் எடுப்பேன். அப்ப எடுக்கும்போது இந்த கிளாஸ்ல இதை சொல்லிட்டு இருக்கேன், ஆவர்த்தி அசகிருத உபதேசாத். எல்லாம் சொல்ற அப்படின்னா என்ன சுவாமி, ஒண்ணுமே புரியல அப்படின்னு. ரொம்ப ஈஸி எக்ஸாம்பிளா அதுக்கு பாதராயணர் துவைபாயனரான வியாத வேதவியாசரே சொல்றாரு, ஒரு கடபறையை எடுத்து நீங்க குத்துறீங்க, பூமியை பிளக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் ஒரு அஞ்சு அடி தோண்டணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கடபறைய நேரா அப்படியே குத்திட்டே இருப்பீங்களா? இப்படி குத்திட்டு என்ன பண்ணுவோம்? இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம். வீட்டுல சொல்லி பாத்திருக்கீங்களா? செடி நடும்போது கூட கெடபறையில இப்படி வச்சுட்டு இப்படி அப்படி ஆட்டி அசைச்சு பார்ப்போம். அதே மாதிரி ஒரு படிக்கும்போது வாயால் சொல்லி மனதினால் சிந்திக்க கையால் எழுதி கற்றினால் ஈஸியா உள்ளார போகும். இதுக்குதான் கை. அதனாலதான் வாயில சொல்லுவாங்க, தமிழ் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க, தொற்றனை தூறும் மணற்கேணி
மாந்தற்றே மற்ற
அப்படின்னா என்ன? தோண்ட தோண்ட தான் தண்ணி வரும்.
தோண்ட தோண்ட தான் தண்ணி வரும்.
ஒரு கிணறு தோண்டிட்டீங்க, அந்த கிணறுல தண்ணி இருக்கு. சரி சாமி தண்ணி இருக்கு, அதை நாங்க எடுக்காம இருந்தாதான் அப்படியே இருக்கும்னு இருப்பாளா? டெய்லியும் தண்ணியை தோண்டிகிட்டே இருப்பா, எடுத்து எடுத்து வாளு வாளியா எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருப்பா. அதுக்குன்னு தண்ணி கம்மியாயிடுமா? திரும்பவும் அதே லெவலுக்கு வந்து ஏறிடும். அதே போல் நம் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு முறையும் கத்துட்டே இருக்கணும். இல்ல சுவாமி இன்னைக்கு படிச்சுட்டேன், நாளைக்கு ஏன் நான் படிக்கணும் அப்படின்னு அப்படி விட்டா படிப்பு வராது. எப்படி அந்த பீரோவை டெய்லி ஓபன் பண்றோமோ அதே போல இங்க ஆச்சாரியன் சொல்லி கொடுத்தான், இங்க எனக்கு குரு சொல்லி கொடுத்தா, அதை நான் வீட்டுக்கு போய் யாரும் எனக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நானே எனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துக்கணும். நானே உட்காந்து, அம்மா சொல்லுவா படிடா படிடா அப்படி சொன்னா படிப்பு வராது. நீயே உட்காந்து நான் படிக்கணும், ஏன்னா என் வாழ்க்கை, after all it is our லைஃப்ல. நீங்க நன்னா படிச்சீங்கன்னா நீங்க தானே நல்லா இருக்க போறீங்க. அம்மா எவ்வளவு நாள் வாழ்வா, அப்பா எவ்வளவு நாள் வாழ்வாங்க, அண்ணன் தம்பி எவ்வளவு நாள் வாழ்வா? நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க. ஒரு வாழ்க்கையில நம்ம ஒரு முப்பதாவது ஃப்ளோருக்கு போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, லிஃப்ட்ல நாலாவது ஃப்ளோர்ல ஒரு ஃப்ரெண்டு வரான், அஞ்சாவது ஃப்ளோர்ல ஒரு ஃப்ரெண்டு வரான், அவன் பத்தாவது ஃப்ளோர்ல இறங்க போறான். நீங்க முப்பதாவது ஃப்ளோருக்கு போயிட்டு இருக்கீங்க. அதுக்காக உங்க ஃப்ரெண்டு வந்தான்னு பத்தாவது ஃப்ளோர்ல அவங்க கூட போவீங்களா? போவீங்களா? போனா நம்ம மரமண்டு. போகாம என்னுடைய இலக்கு முப்பதாவது ஃப்ளோருன்னு போறவன் தான் வாழ்க்கையில சூப்பர். இல்லைன்னா பத்தோட பதினொன்னு, அத்தோட நான் ஒண்ணு. இல்ல என் வாழ்க்கை இதுக்குத்தான் அப்படின்னு நினைச்சு, இல்ல நம்ம லைஃபை நம்ம தான் மாத்திக்கணும்னு போனோம்னா we will become a superstar. இதுதான் நம்ம வாழ்க்கையில சொல்லி கொடுக்குறவே. நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க இந்த எக்ஸாம்பிள்ஸ்க்கு. எனி பெரிய மகாத்மா, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், காந்தி மகாத்மா, சுவாமி வேதாந்த தேசிகன், எம்பெருமானார் ராமானுஜர், சங்கராச்சாரியார், இல்ல சுவாமி இன்னைக்கு இருக்கிறவங்க யாருன்னா சொல்லுங்க, எனி ஸ்டார்வர்ஸ் யாரை வேணா எடுத்துக்கோங்க, அவங்க வாழ்க்கையில இல்ல நான் எவ்வளவு வேணா கஷ்டப்படுவேன், ஆனா என் இலக்கை நோக்கி நான் செல்ல வேண்டும், அதற்காக நீ புறப்பட்டால் போய் சேருவ. இல்ல நான் அப்படியே கொஞ்சம் பின்வாங்கிடுறேன், நான் அப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்களும் அப்படியே நார்மலா போகணும், நார்மலா வரணும், சாப்பிடணும், தூங்கணும், சாகணும் அப்படின்னு. அதனால்தான் பாரதியார் சொல்லும் போது அந்த வார்த்தை சொன்னார். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக்க உழலும் பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி பெரும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் விழுந்து விடுவேன் என்று நினைத்தாயோ. இப்ப நீங்க விழுந்து விழ வேண்டுமா, வாழ வேண்டுமா?
வாழ வேண்டும்.
கேட்கலையே, நல்லா சத்தமா சொல்லலாமே.
வாழ வேண்டும்.
சோ இதுதான் எங்க எல்லாருக்கும் வேணும். இந்த குரு பூர்ணிமால நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும். அசதோமா சத்கமய, நம்ம இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வ-, வர வேண்டும், அஜ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்கு வர வேண்டும், வாழ்க்கையில் அம்-, அ, மரணத்திலிருந்து மரணமில்லாத பெருவாழ்விற்கு வர வேண்டும். அதற்கு வர்றதுக்கு ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா, இன்னைக்கு டீச்சரா இருக்கிறவங்களை குருவா வச்சுக்க கூடாது. மாதா
குரு.
ஸோ இந்த நாலு பேரும் எனக்கு தெய்வம் தான் அப்படின்னு வச்சுட்டோம்னா வாழ்க்கை முழுக்க நம்ம எப்படி இருப்போம்? சந்தோஷமா இருப்போம். ஓகே, உங்க எல்லோருக்கும் குரு பூர்ணிமாவுடைய அனஸ் அநேக நமஸ்காரங்கள். எல்லா குருமார்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா, இப்ப நீங்க நல்லா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்ல ஸ்கூல், நல்ல இடத்துல, நல்ல அப்பா அம்மா கூட இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது, ராமகிருஷ்ணா மிஷன் மயிலாப்பூர்ல போய் பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஹோம்னு இருக்கு. அங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அனாதை குழந்தைங்க இருக்காங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க. நம்ம என்ன வேணா கொடுப்போம், தீபாவளிக்கு ட்ரெஸ் கொடுப்போம், பட்டாசு கொடுப்போம், டெய்லியும் சாப்பாடு கொடுப்போம். ஆனா அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாத ஒண்ணு இருக்கு, அப்பா அம்மா. அதே அந்த குறையும் இல்லாம கடவுள் நம்மளை படைச்சு வச்சிருக்கான். எப்ப நமக்கு ஒண்ணு இல்லையோ அப்பதான் அதோடைய மகத்துவம் தெரியும். நமக்கு கடவுள் கொடுத்த பொறி-, பொக்கிஷம் நல்ல அம்மா, நல்ல அப்பா, நல்ல குரு, நல்ல இன்ஸ்டிடியூஷன், நல்ல சகோதரர்கள், நல்ல சுற்றுச்சூழல் எல்லாம் கொடுத்துருக்கான். அந்த இடத்துல பிறந்தோன்னதுக்காக பகவானுக்கு எல்லோரும் கடமைப்பட்டிருக்கோம். நம்மளால முடிஞ்ச ஒண்ணுன்னா நம்மளும் இந்த சமுதாயத்தில் பெரிய சிறந்த மகாத்மாக்களாக வாழ வேண்டும். ஓகேங்களா? அப்படி வாழ்ந்து நம்ம பெரிய பதவியில இல்லைனாலும் நம்மளால முடிஞ்சதை ஒரு இது செஞ்சு இன்னைக்கு இருக்கிறவங்க, இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் எனக்கு இங்க வரும்போது சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாம் ஒரு வேலையில இருந்தா, ஆனா இல்ல நம்ம சொசைட்டிக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னு இத்தனை மகாத்மாக்களும் அறுபது வயசுக்கு அப்புறமாவும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றா. நாளைக்கு இந்த ஸ்கூலை நீங்க எடுத்து நடத்தணும், இல்ல இதே மாதிரி பத்து ஸ்கூல் நாங்களும் நடத்துவோம்னு நீங்க சொன்னீங்கன்னா that is what your contribution for the society. I pray to the I pray to the Almighty to bestow over the choicest blessing on all of you and shower their blessings on all you. Thank you.